நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
பீர்க்கங்காய் தோலை தூக்கி போடுறீங்களா?
இனிமேல் அந்த தப்பை செய்யாதீங்க. அந்த தோலை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு டீஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றி இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா வதக்கினதுக்கப்புறமா அதை எடுத்து தனியாக வச்சுருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நிறையா பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. இப்போது அதே பேனில் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து பருப்பு, இது ரெண்டையுமே நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு ஒரு இனுக்கு கருவேப்பிலை, ஒரு சின்ன பாக்கு சைஸ் அளவுக்கு புளி, ஒரு மூணுலேருந்து நாலு காஞ்ச மிளகா சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கிட்டு இப்போ பெருங்காயத்தூள் ஒரு ரெண்டு சிட்டிகை அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு பத்து பீஸ் தேங்காய் குட்டி குட்டியாக நறுக்கி ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் ஓரளவு நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருந்த தோலை ஆட் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுருங்க.
பீர்க்கங்காய் நான் அவ்வளோ சொல்லியும் இன்னும் சில பேர் லைக் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்க நம்ம வீடியோவை.
இப்போ மூணு நிமிஷம் கழித்து இதை நல்லா ஆற வச்சுருங்க. உப்பு வந்து இதில் ஆட் பண்ணிடக்கூடாது, நம்ம அரைக்கும் போது ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் அரைக்க போகிற மிக்சி ஜாரில் உப்பு போட்டு வச்சுட்டு நீங்கள் இதை நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிளகாவோட காம்பை நான் கிள்ளிடுவேன். கிள்ளிட்டு தான் நான் அரைப்பேன். உங்களுக்கு காம்போடு அரைக்கணுன்னா கூட நீங்கள் அரைச்சிக்கலாம்.
அவ்வளோதான், சூப்பராக பீர்க்கங்காய் துவையல் ரெடி ஆயிடுச்சு.
இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி வச்சுக்கோங்க. சூப்பராக இருக்கும். தோசைக்கு கூட நீங்கள் தொட்டு சாப்பிட்லாம். சாதத்தில் போட்டு பிசைஞ்சு நெய் ஊற்றி கூட சாப்பிட்டுக்கலாம். Thank you.